அண்மை செய்தி கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூவுறான் என்ற வடிவேலு காமெடி போல பிஜேபி கட்சியினரே ஆச்சரியப்படும் அளவுக்கு பீல் பண்ணி கூவுகிறார் எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு விடை சொல்லும் துரோக கூட்டத்தை விரட்டியடிக்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார் பழனிசாமிக்கு கேள்விக்குறி போல் வளைந்த முதுகா உரிமைகளுக்காக தலைநிமிர்ந்து போராடும் தன்மானமா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார் பழனிச்சாமியிடம் இருப்பது மனிதரை மனிதர் தாழ்த்தி பிற்போக்குத்தனங்களை நோக்கி தள்ளும் காவி கொள்கையா என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம் திருவாளர் பழனிசாமி அவர்களே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான் இதுக்கு முன்னாடி தான் பாஜக அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு இது கூட நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல மறைந்த பெரிய பக்தவர் சட்டம் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்த போது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார் அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்ட கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சு அப்ப ஏதாவது மயக்கத்துல போய் தந்து வச்சிட்டு வந்தீங்களா இப்ப நாங்க கல்லூரி தொடங்கினா தப்பா பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்க கூடாதுன்னு பேசுறது இல்ல ஆனா பழனிசாமி மட்டும் பேசுறார் இதை பார்த்தா ஒண்ணுதான் நினைவுக்கு வருது ஒரு திரைப்படத்துல வடிவேலு படத்துல தான் ஒரு காமெடி ஒண்ணு வரும் என்னன்னா கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூப்பிடறான்னு அந்த மாதிரி பாஜகக்காரங்களே பேசிட்டு இருக்காங்க இந்து சமய அறிவியல் துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்று இல்லாத அளவுக்கு திராவிட மாணவர் செய்திருக்கக்கூடிய சாதனையோட

எப்படி ஏமாற்றி விடலாம் என்ற நப்பாசையோடு நீங்க என்ன பயணம் செஞ்சாலும் மக்கள் ஒருவரும் உங்களை ஏத்துக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் உங்க ட்ராக் ரெக்கார்ட் துரோகங்கள் தான் உங்க ஹிஸ்டரி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற எதிரிகள் எப்படி வேண்டுமானாலும் வரட்டும் மக்களால் நீங்க எங்களுடைய ஓரணையில் தமிழ்நாடுன்னு ஒற்றுமையா அணிக்கணும்